அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் கண்ணூர் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரணவ். இவருக்கு 29 வயசாகுது. இவருடைய மனைவி தான் சரண்யா. இவங்களுக்கு 22 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு 1.5 வயதில் லியான் என்ற ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. திடீரென கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுது. தினமும் சண்டை சச்சரவு ஏற்படுது. இதனால் வெறுத்து போன சரண்யா இனி நான் உங்களோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அதன் பிறகு தாய் வீட்டில் தான் வசித்து வராங்க. இந்த நிலையில தான் திடீரென கடந்த 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தன்னுடைய கணவனான பிரணவுக்கு சரண்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது மனைவிட்ட இருந்தா திடீர்னு ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு பிரணவும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அப்போது சரண்யா வந்து அழுதுகிட்டே, நான் பண்ணது தப்பு தாங்க, ஏன்னா இப்போ தான் நான் செஞ்ச தவறை நான் உணர்றேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களோட நான் சண்டை போட்டிருக்கக்கூடாது, என் மேலே தான் தவறு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய தப்பை வந்து உணர்ந்துட்டா அப்படின்னு சொல்லி பிரணவும் சந்தோஷப்படுறாரு. அதன் பிறகு பிரணவுக்கிட்ட சரண்யா சொல்கிறாங்க, நான் இப்போ உங்களை பார்க்கணும் போல இருக்குங்க, என்ன அம்மா வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. உடனே பிரணவும் சரி, தன்னுடைய மனைவி வந்து திருந்திட்டா, இதுக்கப்புறம் நம்ம அவளோட தானே சேர்ந்து வாழ போகிறோம், அவளை அப்படியே கை பார்த்துட்டு அப்படியே கூட்டிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரணவும் தன்னுடைய மனைவியை பார்க்கறதுக்காக ஆசையாக வந்து வீட்டுக்கும் போகிறாரு. அங்கே போன பிறகு மாமியாரும் அவங்கள வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக எல்லோரும் பேசுகிறாங்க. அப்புறம் அப்பவும் தன்னுடைய கணவன்கிட்ட நான் செஞ்சது தப்பு தாங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நேர்லேயே வந்து மன்னிப்பும் கேட்குறாங்க. இதனால் மனமுருகி போன பிரணவ் தன்னுடைய மனைவியை மன்னிச்சுட்டு சரி வா, நம்ம இப்போவே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போது சரண்யா சொல்கிறாங்க, இல்லைங்க இப்போவே சாயந்தரம் ஆயிடுச்சு, நம்ம நைட்டு அம்மா வீட்டில் தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிரணவும் சரி, மனைவி சொல்கிறது சரிதானே, நைட் சாயந்தரம் ஏன் போகணும், நாளைக்கு காலையில் தூங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கேருந்து குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிரணவும் சரின்னு சொல்லி தூங்க சம்மதிக்கிறாரு. அதன் பிறகு மாமியார் வீட்டிலே வந்து பிரணவ் இரவு வந்து தங்குறாரு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது தன்னுடைய மகனான வியானை காணலை அப்படின்னு சொல்லி சரண்யா வந்து அழுகுறாங்க. உடனே பதட்டத்தில் பதறி போன பிரணவ் வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி தன் மனைவி கிட்ட கேட்குறாங்க. தெரியலங்க, நைட்டு நம்மளோட தான் தூங்கிட்டு இருந்தான், காலையில் பார்த்தா குழந்தைய காணோம், நான் வீட்டில் எங்கேயா விளாண்டுட்டு இருப்பான்னு வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தேன், வீட்டில் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி அழாத, நானும் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பிரணவும் தன்னுடைய குழந்தைய வந்து பல இடங்களில் தேடி பார்க்குறாரு. வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாரு, வீட்டில் இல்லை. ஒருவேளை வெளியே எங்கேயாவது விளாண்டுட்டு இருக்கான்னு சொல்லி வெளியே போய் பார்க்குறாங்க, வெளியே எங்கேயும் இல்லை. அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் வந்து விசாரிக்கிறாங்க, எல்லாட்டையும் கேட்டு பார்க்குறாங்க, யாருமே குழந்தைய பார்க்கல பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பதறி போன பிரணவும் சரண்யாவும் சேர்ந்து உடனடியாக கண்ணூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி நைட்டு எங்களோட தூங்கிட்டு இருந்த கட்டிலில் தூங்கிட்டு இருந்த எங்களுடைய குழந்தைய வந்து காணோம், காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, நைட்டு உங்களோட தூங்கிட்டு இருந்த குழந்தைய காலையில் காணாமா அப்படின்னு சொல்லி போலீஸாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி உடனே சொல்லிட்டு போலீஸாரும் வந்து குழந்தையை தேடக்கூடிய பணியில் ஈடுபடுறாங்க. அப்போது காலையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்தில் சுமார் ஒரு 11 மணி அளவில் கடற்கரையில் ஒரு குழந்தையுடைய உடல் வந்து கரை ஒதுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் அந்த பகுதி முழுவதும் பரவுது. இவங்களும் வந்து குழந்தையை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, இதனால் ஒருவேளை அது நம்ம குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு பிரணவும் சரண்யாவும் கடற்கரைக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. காரணம், கரை ஒதுங்கிய அந்த குழந்தையுடைய சடலம் வந்து பிரணவ் சரண்யாவுடைய குழந்தையான வியான் தான். இதை பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. சரண்யா தன்னுடைய குழந்தையுடைய உடலை கட்டிப்பிடிச்சு கதறி அழுகுறாங்க. உடனடியாக இது தொடர்பான தகவலானது போலீஸாருக்கு தெரிவிக்கப்படுது. இந்த மாதிரி கடற்கரையில் வந்து ஒரு வயசு குழந்தையோட டெட் பாடி கரை ஒதுங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. உடனடியாக போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா காணாமல் போனதாக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த குழந்தை தான் இது அப்படிங்கிறது தெரிய வருது. அது எப்படி அதுவும் வந்து இந்த குழந்தை வந்து சரண்யா வந்து தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையில் வந்து இந்த கரை ஒதுங்கியதால் போலீஸருடைய சந்தேக பார்வையை முதல்ல வந்து பிரணவ் மீதும் சரண்யா மீதும் வந்து திரும்புது. இதனால் அவங்க கிட்டேருந்து தான் நம்ம இந்த விசாரணையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே ரெண்டு பேர்கிட்டையும் முதல்ல விசாரிக்கும் போது தனித்தனியாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்கிறாங்க. சரண்யா வந்து போலீஸ்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நைட்டு ஒரு 2:30 மணி இருக்கும், என் குழந்தை வந்து அழுதுச்சு, அப்போ நான் என் கணவனை எழுப்பி என் குழந்தையை கொடுத்து குழந்தையை சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சரண்யா வந்து போலீஸார்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இதை மறுத்த பிரணவ் என்ன சொல்கிறான்னா, குழந்தை அழுத போது சரண்யா என்ன சமாதானப்படுத்த சொல்லவே இல்லை, நான் தூங்கிட்டே தான் இருந்தேன், சரண்யா தான் குழந்தையை சமாதானப்படுத்தினா அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. இங்கே என்னென்னா, சரண்யா வந்து என் கணவன்கிட்ட தான் நான் குழந்தையை கொடுத்தேன், 2:30 மணிக்கு சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லி கொடுத்தேன், அவர் தான் என் குழந்தையை கொண்டு போய் கடற்கரையில் வீசி கொன்னுட்டார் போல, அவர் வேற ஒரு திருமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கும் அவருக்கும் கொஞ்ச நாளாக வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சு, அதனால் இந்த எங்களுடைய விவாகரத்துக்கு இந்த குழந்தை ஏதாவது இடையூறாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி அவர் வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி சரண்யா வந்து போலீஸில் சொல்கிறாங்க. அதன் பிறகு வந்து பிரணவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரணவ் இது வந்து சொல்கிறாங்கன்னா, நான் குழந்தையை கொல்லவே இல்லை, குழந்தையோட கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் என்னுடைய மனைவியும் குழந்தையும் சந்தோஷமாக அழைச்சிட்டு போக தான் வந்தேன், நான் சாயந்தரமே போகலான்னு சொல்லி தான் கிளம்புனேன், ஆனால் என் மனைவி தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி நைட்டு இங்கே தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னால், அதனால தான் நான் நைட்டே தங்கினேன், இல்லைன்னா நான் என் மனைவியை கூட்டிகிட்டு நான் சாயந்தரமே கிளம்பியிருப்பேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இப்படி முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்னதால் இதில் குறிப்பாக போலீஸாருடைய சந்தேக பார்வை வந்து சரண்யா மீது தான் திரும்பியிருக்கு. அதன் பிறகு போலீஸார் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் வந்து நைட்டு கடற்கரை பகுதிக்கு போயிருக்காங்க. அப்படி இவங்க கடற்கரை பகுதிக்கு போயிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய உடலில் வந்து உப்பு படிந்திருக்கும். அதனால் அவங்களுடைய உடைகளை வந்து நம்ம கைப்பற்றி அவற்றை வந்து நம்ம ஆய்வு செஞ்சோம்னா கண்டிப்பாக இந்த குற்றத்தை யார் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி போலீஸார் முடிவு பண்ணுறாங்க. மேலும் தடவியல் நிபுணர்களும் பிரணவுடைய வீட்டில் வந்து சோதனை செய்கிறாங்க. அப்போது குழந்தையை கொலை அப்போ தான் வந்து அந்த உடையை பரிசோதனை செய்யும்போது தான் இந்த சரண்யாவுடைய உடையில் உப்பு படிந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு போலீஸார் தங்களுடைய பாணியில் சரண்யா கிட்ட விசாரணை செய்யும்போது தான் அவங்க நான் தான் இந்த குழந்தையை கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி குற்றத்தை ஒத்துக்கிட்டு எதுக்காக இந்த குழந்தையை கொன்னேன் அப்படிங்கிற பரபரப்பான வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க.
அதாவது கணவனை பிரிந்து தாய் வீட்டுக்கு வந்த சரண்யாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த 34 வயதான நிதின் என்பவரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமே இவங்களுக்குள்ள நடுவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்காங்க. அதுக்கு இந்த குழந்தை வந்து இடையூறாக இருப்பதாக சரண்யா வந்து கருதியிருக்காங்க. அதே சமயத்தில் நிதின் இந்த குழந்தை இல்லாட்டா நான் அவனை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இவங்களுக்கு இந்த குழந்தை வந்து பெரிய இடையூறாக இருந்திருக்கு. இதனால கள்ளக்காதல் ஜோடி ரெண்டு பேருமே சேர்ந்து தாங்கள் சேர்ந்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு இந்த குழந்தை இடையூறாக இருக்கிறதால அதை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அப்படி கொலை செஞ்சாலும் கூட நம்ம மாட்டக்கூடாது, அந்த பழியை வந்து சரண்யாவுடைய கணவன் மீது தான் விழணும், பிரவீன் மேலே நம்ம போட்டுறணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி தான் திட்டமிட்டு தான் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சரண்யா வந்து பிரவீனுக்கு ஃபோன் பண்ணி நான் திருந்திட்டேன், உங்களோட சேர்ந்து வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாயார் வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. அவரும் தன்னுடைய மனைவியை வந்து திருந்திட்டா அப்படிங்கிற நினச்சிட்டு அவரும் வந்து வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. இரவு 2:30 மணி அளவில் இவங்களே வந்து குழந்தையை கிள்ளி அழ வச்சிருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய கணவன்கிட்ட இந்த குழந்தையை கொண்டு போய் சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்பா பிரணவ் வந்து தூக்க கலக்கத்தில் இருந்ததால் இல்லை எனக்கு சரி வராது, நீயே போய் குழந்தையை சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு சரியாக 2:30 மணிக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குழந்தையை தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்து அப்போ வெளியே வந்த சரண்யா கடற்கரை தடுப்புச் சுவர் மேல் இருக்கக்கூடிய பாறைகளில் குழந்தையை தூக்கி வீசியிருக்காங்க. தலையை வந்து பாறைகளையும் மோத செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு அந்த குழந்தையை தூக்கி கடலில் தூக்கி வீசியிருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே வந்து குழந்தையோட அழுகை சத்தம் கேட்கவே கீழே இறங்கி போய் குழந்தையை தூக்கிட்டு மேலே வந்து மறுபடியும் அங்கே இருக்க பாறைகள் மேலே வீசியிருக்காங்க. இந்த முறை வந்து குழந்தை வந்து இறந்து போச்சு. இதனால் குழந்தைய வந்து அந்த அலைகள் வந்து இழுத்து செல்ல ஆரம்பிச்சுது. இதை வந்து நின்று பார்த்துட்டு தன்னுடைய குழந்தை இருந்துருச்சு அப்படிங்கிறத உறுதி செஞ்ச பிறகு தான் அவர் வந்து வீட்டுக்கே வந்து சரண்யா வந்து திரும்பி வந்திருக்காங்க. இதையடுத்து கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த குழந்தைய சரண்யா தன்னுடைய கள்ளக்காதலான நிதினுடன் சேர்ந்து கொன்றதாக தெரிவித்ததால இரண்டு பேரையுமே வந்து போலீசார் கைது செஞ்சாங்க. இந்த வழக்கு விசாரணை வந்து தளிப்பரம்பு கூடுதல் செஷன் கோர்ட்டில் நடைபெற்று வந்துச்சு. இந்த வழக்கில் போலீசார் வந்து விசாரணை நடத்தி அறிக்கையும் தாக்கல் செஞ்சாங்க. இந்த நிலையில தான் பெற்ற குழந்தையை கொன்ற சரண்யா வந்து குற்றவாளி என தீர்ப்பு வழங்கிய நீதிபதியான பிரசாத் அவருக்கு ஆயுள் தண்டனை வந்து வழங்கியிருக்காரு. அவருக்கான தண்டனை விவரத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதோடு மட்டுமல்ல, அவருடைய கள்ளக்காதலன் நிதின் மீது குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் இல்லை. ஏன்னா சம்பந்தப்பட்ட அன்று குழந்தையை வந்து சரண்யா வந்து கொலை செய்யும் போது அங்கு வந்து நிதின் இல்லை, சரண்யா மட்டுமே தனியாக தான் வந்து குழந்தையை தூக்கிட்டு போய் பாறையில் அடித்து கடலை தூக்கி வீசியிருக்கிறதால இதுக்கும் நிதினுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதுக்கு போதியமான ஆதாரங்கள் இல்லாததால் அவரை வந்து நீதிபதி வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. ஆனால் குழந்தையை கொன்ற குற்றத்திற்காக சரண்யாவுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிட்டாங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.